1000 ஆண்டுகளாக நமது கண் முன்னே நின்று கொண்டிருக்கும் ஒரு மிகப்பெரிய ரகசியம். கைகளால் தொட்டாலும் உண்மையை கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மம். இந்த கோவிலில் அப்படி என்ன மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது? ஏன் இன்னும் சில இடங்களை யாரும் தொடவே கூடாது என்று சொல்கிறார்கள்? வாருங்கள் பார்க்கலாம். சோழர்களின் அறிவு உலகத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்திய ஆளுமைகள். அவர்களின் சின்னமாக தஞ்சை பெரிய கோவில் மலை போல நின்று இருக்கிறது. ஆனால் இந்த மலைக்குள் இன்னும் யாரும் பார்க்காத ரகசியங்கள் ஒளிந்து கிடக்கிறது. இந்த கோவிலின் கும்பம் மட்டும் 80 டன் எடை. நான் மீண்டும் சொல்கிறேன், 80 டன். அந்த காலத்தில் கிரேன் கிடையாது, லிப்ட் கிடையாது, மிஷினும் இல்லை. ஆனால் அப்படியே 10 மாடி கட்டட உயரத்தில் இந்த கும்பத்தை தூக்கி வச்சிருக்காங்க. அந்த ஒரே ஒரு கல், அது எப்படி? விஞ்ஞானிகள் ஒரு தியரி சொல்கிறாங்க. கோவிலுக்கு பக்கத்தில் சுமார் 1/4 கிலோமீட்டர் நீளமான மண் ரோப் கட்டி அது மேல் வைத்து நகர்த்தி கொண்டு போய் வைத்திருக்கலாம் என்கிறார்கள். ஆனால் அந்த ரோப் பாதையை இன்றும் ஒரு தடமும் யாருக்கும் தெரியவில்லை. அப்படியென்றால் அந்த பெரிய தொழில்நுட்பம் எங்கு மறைந்து போனது? சூரியன் காலையில் உதித்து மாலையில் மறையும். அதற்கு தகுந்தாற்போல் நிழலும் மாறி மாறி விழுகும். ஆனால் இந்த கோவிலின் கும்ப நிழல் மட்டும் பூமிக்கு விழுகவே விழுகாது. அதை நாம் இன்றும் கண்களால் பார்க்கலாம். ஆனால் அதன் காரணத்தை இன்று வரை யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இது சோழர்களின் அஸ்ட்ரானமி, ஆர்கிடெக்சர் கலந்த ஒரு அதிசயம். மலைகளை கூட வெட்ட முடியாத பெரிய கல் பாறைகளால் கோவிலின் சுவர் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் அந்த காலத்தில் மின்சார கருவிகள் எதுவுமே இல்லை. அப்படி இருக்க இந்த கிரானைட் கற்களை எப்படி இவ்வளவு பினிஷிங்கோட கட் பண்ணாங்க? அப்படின்னா அந்த டூல்லாம் எங்கே போனது? அது எப்படி வேலை செய்தது? யாருக்கும் தெரியாது. கோவிலின் உள்ளே உள்ள ஓவியங்கள் 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட அதன் நிறம் மங்காமல் இருக்கிறது. இன்றைய விஞ்ஞானிகளும் அந்த பெயிண்டிங்கில் பயன்படுத்திய கெமிக்கல் ஃபார்முலாவை கண்டுபிடிக்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, அங்கு இருக்கும் அரங்கங்களில் ஒருவர் குரல் எழுப்பினால் அந்த குரல் அறைகளின் வழியாக தனியாக கேரியாகும். லவுட் ஸ்பீக்கர் இல்லாத காலத்தில் சோழர்களுக்கு நேச்சுரல் டால்பி சிஸ்டம் எப்படி தெரியும்? அது மட்டும் இல்லை, இந்த கோவிலின் கீழே திறக்க முடியாத அறை. அந்த கதவின் பின்னால் ஏதாவது அற்புதமா அல்லது பழங்கால வெப்பன்ஸா, தங்கம் நிறைந்த பொக்கிஷமா, இல்லை இன்னும் பெரிய ரகசியமா? அந்த அறையை திறக்கக்கூட அதிகாரிகள் பயப்படுகிறார்கள். அது ஏன்? அந்த ரகசிய அறையில் அப்படி என்ன இருக்கிறது? அது ஏன் வெளிக்காட்டப்படவில்லை? இதை யாரும் தெளிவாக சொல்ல முடியவில்லை. அந்த அறையின் கதை, அதில் இருக்கும் ரகசியம் Part 2வில் பார்க்கலாம். இந்த ரகசிய பயணம் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. Part 2 வேணும்னு கமாண்டில் எழுதுங்க. Subscribe பண்ணி பெல் பட்டனை அடிங்க. தமிழர்களின் கடந்த காலம் இன்னும் துவங்கப் போகிறது.